ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உன்னிடத்தில் உள்ளதை கொண்டு வா, அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். மத்தேயு பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கல் சூப், அதாவது ஸ்டோன் சூப் என்பது வெளிநாடுகளில் அநேக வெளியீடுகளில் வந்துள்ள ஒரு பழங்கால கதை ஆகும். இந்த கதையில் ஒரு கிராமத்திற்கு ஒரு மனிதன் மிகுந்த பசியோடு வருகின்றான். அங்கே சென்று அந்த கிராமத்தில் உள்ளவர்களிடம் பசியை ஆற்ற உணவு கேட்கின்றான். ஆனால் அங்கு யாருமே அவனுக்கு ஒரு பிடி உணவு கூட அளிக்க முன்வரவில்லை. அவன் நெருப்பை மூட்டி அதில் ஒரு பானையை வைத்து தண்ணீரை ஊற்றி அதில் ஒரு கல்லை போடுகின்றான். அவன் தன் சூப்பை கிண்ட ஆரம்பித்தவுடன் ஆர்வத்தோடு கவனித்துக் கொண்டிருந்த அந்த கிராமத்தினரில் ஒருவர் இரண்டு உருளைக்கிழங்குகளை அதனோடு சேர்க்கும்படி கொண்டு வந்து கொடுத்தார். மற்றொருவர் சில கேரட்டுகளை கொண்டு வந்து கொடுத்தார். வேறொருவர் சில வெங்காயங்கள் என்றார் கொடுத்தார். இன்னும் ஒருவர் ஒரு கை பார்லி அரிசியை கொண்டு வந்து கொடுத்தார். இன்னும் ஒரு விவசாயி கொஞ்சம் பால் என அதனோடு சேர்த்தார். கடைசியாக அதை கிண்டும் பொழுது கல் சூப் மிகவும் ருசியாக மாறிவிட்டது. இந்த கதை பகிர்ந்து கொள்வதின் மதிப்பை விளக்குகின்றது. அத்தோடு நம்மிடம் இருப்பது சாதாரண பொருளாக இருந்தாலும் அதையும் கொண்டு வரும்படி சொல்லுகின்றது. யோவான் ஆறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்காவது வசனம் வரை. அந்த வார்த்தைகளில் ஒரு பெரிய கூட்ட மக்களிடையே ஒரு சிறு பையன் மட்டும்தான் தனக்கு உணவு கொண்டு வந்திருக்கின்றான். அவனுடைய கொஞ்ச உணவான ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும் சீடர்களுக்கு எந்த வகையிலும் உதவுவதாக இல்லை. ஆனால் அதை இயேசுவிடம் அர்ப்பணித்த போது அவர் அதை பெருகச் செய்து ஆயிரக்கணக்கான ஜனங்களை போஷித்தார். ஒருமுறை ஒருவர், நீங்கள் ஐந்தாயிரம் மக்களுக்கு உணவளித்திருக்க தேவையில்லை, ஒவ்வொருவரும் தங்களுடைய உணவை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று கூறினார். இயேசு ஒருவரின் உணவை எடுத்து ஆசீர்வைத்து, நாம் நினைக்கவும் எதிர்பார்க்கவும் முடியாத அளவிற்கு ஆசீர்வதித்து பெருகச் செய்தது போல நம்முடைய சிறிய முயற்சியையும் திறமைகளையும் சேவையையும் அவர் ஏற்றுக்கொள்வார். அவர் விரும்புவதெல்லாம் நம்மிடம் உள்ளதை மனப்பூர்வமாக அவரிடம் கொண்டு வர வேண்டும் என்பதையே கூறினவர் சின்டி ஹேஸ் ஹாஸ்பர். தேவனுக்கு கொடுக்காமல் இன்னும் எதை பற்றி கொண்டிருக்கிறாய்? உன் வாழ்வின் அந்த பகுதியை ஏன் தேவனிடம் கொடுக்க முடியவில்லை? சிந்தித்துப் பார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.